அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளில் இன்னும் ஒரு சிறப்பு இருக்குங்க, சந்திர பகவானுடைய தரிசனம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுக்கு உரிய நாளாகவும் குபேர பகவானுக்கு உரிய நாளாகவும் இருக்கிறதையும் தாண்டி சிவன், பார்வதி மற்றும் விநாயகரின் தலையில் இருக்கக்கூடிய மூன்றாம் பிறையை நாம் தரிசனம் செய்வதற்கும் உரிய நாளுங்க. ஸோ இந்த நாளில் நம்ம சந்திர பகவானுடைய மூன்றாம் பிறையை வழிபாடு செய்வதன் காரணமாக சிவபெருமானையும் பார்வதி தேவியும் விநாயகர் பெருமான் இவர்களுடைய பரிபூர்ண அருளாசி நமக்கு கிட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் பிறையை வந்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. நம்ம பெரியவங்க கூட சொல்லுவாங்க, மூன்றாம் பிறை பார்த்த உடனேப்பா கையெடுத்து கும்பிடுப்பா அப்படின்ட்டு. ஆனால் அந்த கையெடுத்து கும்பிடும் பொழுது, சந்திர பகவானை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நான் வந்து மூன்று கடவுளுடைய பரிபூர்ண அருளாசி கிடைக்கணும்னு சொல்லிட்டேன். அதை நீங்கள் எப்படி வழிபாடு செஞ்சீங்கனாக்கா உங்களுடைய பண பிரச்சனை தீரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தாந்திரிக பரிகாரமும் சேர்த்து சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. பொதுவாகவே சந்திர பகவானுடைய மூன்றாம் பிறையை நம்ம வழிபாடு செஞ்சோம்னாவே நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுங்க. இதையும் தாண்டி யாருக்கெல்லாம் சந்திர பகவானால் ஏற்பட்ட தோஷங்கள் இருக்கோ அதெல்லாம் விலகுவதற்கும் சந்திர பகவானுடைய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் ரொம்பவே அற்புதமான பலன்னே சொல்லலாம். இப்போ இந்த வியாழக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா குரு பகவானுக்கு உரிய நாள்னு சொல்லியாச்சு, குபேர பகவானுக்கும் உரிய நாள்னு சொல்லியாச்சு. இது இரண்டும் சேர்ந்து திகழக்கூடிய இந்த வியாழக்கிழமையில சந்திர பகவானுடைய தரிசனமும் கிடைச்சிருக்கிறதுங்கிறது ரொம்பவே அற்புதமான ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? இந்த அற்புதமான நாளை நம்ம வந்து வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்க்குறப்போ செல்வம் கொளிக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிட்டுங்க. ஏன்னா சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் நம்மளுடைய திருப்பதி ஏழுமலையான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோடீஸ்வர கடவுளாக இருக்கார். ஸோ அந்த வகையில் இந்த சந்திர பகவானுடைய மூன்றாம் பிறை தரிசனம் நமக்கு எந்த அளவுக்கு உத்தமம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, தேவர்களுக்கெல்லாம் தலைவன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்திர பகவான் தான். கோடான கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறதுனால இவருடைய வழிபாடு நமக்கு எந்த அளவுக்கு செல்வம் கொளிக்கும்னு நினச்சி பாருங்க.
எல்லாமே லாஜிக்கு தான். எந்த கடவுள்களை எந்த வழிபாட்டுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமோ அது நமக்கு சரியாகும். நம்மளுடைய முக்காவாசி பிரச்சனை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது பண பிரச்சனை தான். அதை சரி செய்யணும் அப்படின்னா குரு பகவானுடைய அனுகிரகம் தேவை, குபேர பகவானுடைய அனுகிரகம் தேவை, சந்திர பகவானுடைய அனுகிரகம் தேவை. இந்த மூன்று அமைப்பும் ஒரு சேர கிடைச்சிருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளை நம்ம எப்படிங்க நழுவ விடுவோம்? நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீங்கள் இன்னைக்கு கடவுளை வழிபாடு செஞ்சீங்கன்னா போதுங்க, உங்களுடைய சகல பண பிரச்சனைகளும் தீரும். உங்கள் வீடுகளிலே குபேர பகவான், குரு பகவான், சந்திர பகவான் ஆதிக்கம் பெற்று நல்ல வளமிகுந்த ஒரு குடும்பமாக நீங்கள் மாறிடுவீங்க. செல்வம் கொழிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உங்கள் குடும்பத்தில் முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கும் பல விஷயங்களில் பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். என்னப்பா நேற்று பார்த்தேன் பார்த்தீங்கன்னாக்கா தெருக்கோடியில் இருந்தால் இன்றைக்கி திடீர்னு கோடீஸ்வரனா ஆகிட்டான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய நிலை மாறும். அது எந்த விதத்துலையா இருக்கட்டும், லாட்ரி அடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய பொருளாதார நிலையை வந்து மேம்படுத்திடுவாங்க. இந்த வழிபாடை சூட்சுமமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். வியாழக்கிழமை அப்படின்னாவே நீங்கள் வந்து மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் மஞ்சள் கலர். அவருக்கு பிடித்த தானியம்னு எடுத்துக்கிட்டாக்க மஞ்சள் கொண்டைக்கடலை. ஸோ என்ன பண்ணுறீங்க, இந்த நாளில் மஞ்சள் நிற ஆடைகளை உடுத்திக்கோங்க. மஞ்சள் நிற ஆடைகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஆலயத்தில், அதாவது நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அதெல்லாம் சரி, மஞ்சள் நிற ஆடையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கும் கொண்டு போய் கொடுத்து சாற்றி வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் நிற பூக்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்துட்டு மாலையாக போட்டு வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் கொண்ட கடையில் மாலை கட்டியும் அவருக்கு போட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அவருக்கு ரொம்ப பிடிக்கும் கூட. அதே போல் மஞ்சள் கொண்ட கடலையில் சுண்டல் செய்து அதை வந்து குரு பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. அது ஒரு பரிகாரமாக கூட இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது குரு பகவானுடைய நிலை உங்களுடைய ஜாதகத்தில் வலுவிழந்து இருந்தாருன்னா அவரை பலப்படுத்த இந்த பரிகாரம் அற்புதமாக செயல்படும். இதை தாண்டி நல்ல வலுவான நிலையில் இருக்கார் இருந்தாலும் அவருடைய அனுகிரகம் நான் என் மேலே படலை மேடம், நிறைய விஷயங்கள் கைக்கு வந்து கிடைக்காம தட்டி தட்டி போயிட்டுருக்கு. இதற்கும் இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வழிபாடு செஞ்சிங்கனாவே போதும், நிறைய விஷயங்கள் தடை தாமதங்கள் விலகும். ஸோ குரு பகவானை இப்படி வழிபாடு செய்யணும். மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்தணும். அவருக்கு வந்து மஞ்சள் நிற ஆடைகளை வந்துட்டு சாற்றி வழிபாடு செய்ய சொல்லிட்டீங்க, சரி மேடம். ஆனால் எந்த நேரத்தில் நான் வழிபாடு செய்யட்டும்? காலை நேரமாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஆறு மணிலேருந்து ஏழு மணி. இல்லை மேடம் காலையில என்னால் கும்பிட முடியல, மாலை நேரத்தை எடுத்துக்கோங்க. மாலை நேரம் அப்படின்னாக்கா இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா குரு ஓரை. இந்த நேரத்தில் ஒரு பெரிய அகல் மண் விளக்கை எடுத்துக்கோங்க.
ஓகேங்க. அதில் வந்து பதினாறு திரிகளை இட்டு நெய் ஊற்றி தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் விநாயகப் பெருமான், சிவபெருமான் மற்றும் விநாயகப் பெருமானை அந்த தீப ஒளியில் நீங்கள் வந்து நினச்சி வழிபாடு செய்யணும். அடுத்ததாக நம்மளோட சந்திர பகவானுடைய தரிசனத்துக்கு வருவோம். நான் சொல்லக்கூடிய ஒரு இரண்டு பொருட்களை வந்து உங்கள் கைகளில் வச்சுக்கிட்டு யார் ஒருத்தங்க மூன்றாம் பிறையை பார்த்து வழிபாடு செய்கிறீங்களோ உங்களுடைய வேண்டுதல்கள் அடுத்த மூன்றாம் பிறைக்குள்ள நிறைவேறிடும். சாத்தியமான ஒரு உண்மை. ஒரு விரலி மஞ்சளை கையில் எடுத்துக்கோங்க, ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை கையில் எடுத்துக்கோங்க. வீட்டில் வந்துட்டு தீபம் ஏற்றியாச்சு, அதில் வந்து கடவுள்களை வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே வெளியில் போயிட்டு அந்த கையில் வைத்திருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் உங்களுடைய ரைட் ஹேண்ட் இருக்கணும். அது இடது கைக்கு மேலே வலது கை வைத்து அந்த வலது கைக்கு உள்ளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரலி மஞ்சளும் ஒரு ரூபாய் நாணயம் இருக்கணும். அதை வந்து கெட்டியாக இறுக்கி மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு சந்திர பகவானை பார்த்து உங்களுடைய வேண்டுதல்களை மனசார வைங்க. அது எதுவாக இருக்கட்டும், பண தேவைகளை பூர்த்தியாகட்டும், இல்லை எந்த விஷயமா இருக்கட்டும், திருமணம், குழந்தை பாக்கியம், வியாபார பெருக்கம், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும், எனக்கு அரசியலில் பதவி கிடைக்கணும், இப்படி உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன வேணா இருக்கட்டும், மனசார வேண்டிக்கிட்டு அந்த சந்திர பகவான்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த மூன்றாம் பிறைக்குள்ள உங்களுடைய வேண்டுதல்கள் சூட்சமாக சொல்கிறாங்க, தாந்திரிகமாக செயல்படும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய விரலி மஞ்சளும் ப்ளஸ் நாணயமும் சேர்ந்து உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். புரியுதுங்களா? தேவ தூதர்கள் இரண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அப்படியாகட்டும் அப்படியாகட்டும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிங்க. ஓகேங்களா? அந்த சூரிய பகவானுடைய வெளிச்சத்தை பெற்று இரவு நேரத்தில் ஒளிரக்கூடிய சந்திர பகவான் கிட்ட இந்த வேண்டுதல்கள் நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேற்றப்படும். கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா தயக்கமே வேணாம், நம்பிக்கையோடைய இந்த விஷயத்த செஞ்சு பாருங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதை செய்யும் பொழுது யார்கிட்டையும் பேசக்கூடாது. உங்களுடைய முழு கவனமும் உங்களுடைய ஆன்மீக வழிபாட்டில் மட்டும்தான் இருக்கணும். அதே போல் மற்றவங்களுக்கும், அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன இவங்க வந்துட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மற்றவங்களுடைய கண்ணு உங்கள் மேலே படுற அளவுக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் இருக்கக்கூடாது. இதையும் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அப்படி மற்றவர்களுடைய கண்களுக்கு நீங்கள் புலப்படாமல் இந்த வேண்டுதலை வந்து செஞ்சிட்டிங்க அப்படின்னா தாந்திரிகமாக செயல்படுங்க இந்த மூன்றாம் பிறை வழிபாடு.
ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவுக்காரங்களுக்கு, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த விஷயத்தையும் சொல்லி கொடுங்க, நல்லதே நடக்கும். எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? நம்ம நினைக்கிறது நடக்கணும், என்னோட வேண்டுதல் உடனே நடக்கணும். இதுக்கு தானே எத்தனை கோயில் குளம்னு ஏறி இறங்கிட்டு இருக்கோம். எத்தனை கோயில் குளம் ஏறி இறங்கினாலும் நமக்கு ஏன் பலன்கள் கை மேலே கிடைக்கல? நான் வேண்டுதல் மேலே வேண்டுதல் வச்சுருக்கேன், ஏன் நடக்கலை அப்படின்னாக்கா முறையான வழிபாடு இருக்குது, ஒவ்வொரு சூட்சுமங்கள் இருக்குது. தெய்வ வழிபாடும் ஆன்மீகத்தில் நிறைய சூட்சுமங்களையும் யார் ஒருத்தங்க புரிஞ்சுக்கிட்டு நேர்மையான முறையில் கடவுள் மேலே பக்தியோடு போயிட்டுருக்காங்களோ அவர்களுக்கு கடவுள் என்னைக்கும் துணை வருவார். ஸோ நிறைய பேசியிருக்கோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயங்கள் பிடித்திருந்தால் பாருங்கள், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த நாளுடைய பலனை மட்டும் பார்த்தாலும் நல்லதே. சரிங்களா? சரிங்க. ஸோ இந்த நாளில் இப்படி தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்போது எப்போவுமே நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளை வந்துட்டு அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவே ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த வகையில் இந்த நாளில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, ஓம் குபேர பகவானே போற்றி போற்றி, ஓம் சந்திர பகவானே போற்றி போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி, ஓம் பார்வதி தேவியே போற்றி போற்றி, ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி. என்ன மேடம் இத்தனை சொல்கிறீங்க அப்படின்னா, இத்தனை கடவுளுடைய அனுகிரகம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அற்புதமான ஒரு விஷயமா மாறிடும். நிறைய மிராக்கல்ஸ், நம்பவே முடியாத ஒரு பாசிபிளே இல்லாத நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கணும். நம்ம நினைப்போம் இல்லையா, ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குப்பா அப்படின்னு டாக்டர்கிட்ட போகிறோம். திடீர்னு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் திரும்பவும் அந்த டாக்டர்கிட்ட போகிறப்போ என்னப்பா என்னப்பா மெடிக்கல் மிராக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவ்வளோதான் என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இந்த பிரச்சனை எனக்கு தீரவே தீராதுன்னு நினச்சிட்ருப்போம். சாதாரணமாக அது முடிஞ்சு போகிற மாதிரி போச்சுட, அந்த பெரிய கல் என் தலைக்கே வந்துருச்சு இன்னைக்கு, நான் அவ்வளோதான் அவுட்டு அப்படின்னு நினச்ச போது அந்த கல் என்னை விட்டு விலகி போய் விழுந்த மாதிரி. ஸோ இப்படி நீங்கள் நம்பவே முடியாமல் முடிஞ்சே போச்சு என் வாழ்க்கையே ஜீரோ அப்படின்னு நினச்ச பொழுது கூட ஒரு ஆயிரம் வாட்ஸ் பல்ப் மாதிரி உங்கள் வாழ்க்கை பிரகாசிச்சா எப்படி இருக்கும்? அப்படிலாம் நடக்கணும்னு நினச்சினாக்கா இன்றைய நாளில் இந்த ஆறு கடவுளுடைய வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை பயக்குங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். ஒரு தெளிவான மனக்கண்ணோட்டத்தோட ஆன்மீகத்தை நம்பி யார் ஒருத்தங்க வழிபாடு செய்கிறீங்களோ உங்களோட வாழ்க்கையில் வெளிச்சம் அப்படிங்கிறது ஒரு நாளும் மங்கி போகாது. நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. ஓம் குரு பகவானை போற்றி போற்றி. ஸோ இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பலன்களை பார்த்துடலாங்க. உங்களுடைய பூர்வீக சொத்துக்களின் மூலம் அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும்.
ரொம்ப நாளாக சொத்து பிரச்சனை போயிட்டே இருக்க மேடம், கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்க அப்படின்னு மனம் உடைஞ்சு கூட சில சமயங்களில் உட்காந்துருப்பீங்க. ச்சே, சொத்து வேணாம், ஒன்று வேணாம், இந்த பெரியவங்க ஏன் தான் சம்பாதிச்சாங்களோ இது என் தலையில் கட்டி இது எனக்கு வேணுமா வேணாம்னு கூட தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களா? அந்த விஷயம் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான முடிவை தரும். அடுத்து உங்களுடைய பேச்சுக்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே உங்களை வந்து புரிய வைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அடுத்து உங்களுடைய பிள்ளைகளின் வழியில் நம்பிக்கை ஏற்படும். ஒரு மாதிரி இத்தனை நாளாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தீங்க, எதிர்காலம் எப்படி போகுமோ அப்படின்னு. ஆனால் இந்த நாள் உங்கள் பிள்ளைகளே சொல்லுவாங்க, அப்பா நீங்கள் பயப்படாதீங்க, அம்மா நீங்கள் பயப்படாதீங்க, என்னோடய வாழ்க்கையை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படி ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விதத்தில் உங்களோட பிள்ளைகளுடைய நடவடிக்கை இருக்கும். அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் எல்லாமே கை கூடுங்க. நல்ல வியாபாரம் விருத்தியாகும். அடுத்த மனதளவுலையும் நல்ல ஒரு தெளிவு ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல்கள் மேம்படுங்க. ஆக மொத்தத்தில் சொல்லணுனாக்க போட்டி நிறைந்த நாளாக இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னும் விரிவாக பார்க்கலாங்களா? குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய சமயோகித புத்தியினால் அதை சமாளிச்சிருவீங்க. பெருசாக பிரச்சனை போகிற மாதிரி இருக்கும், இருந்தாலும் உங்களுடைய அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு ஏதாவது ஒன்று பண்ணி அந்த பிரச்சனையை பெருசு பண்ணாமல் சைலண்ட் பண்ணி குடும்பத்துடைய அமைதி குலையாமல் பார்த்துப்பீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தேவையான பணம் உங்கள் கையில் இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய கையிருப்பும் குறையுங்க. அடுத்த பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீங்க. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சக வியாபாரிகளாலையும் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டாகும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பைரவரை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்லதுதாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளில் தடையில்லாமல் வெற்றி பெறுவீங்க. அடுத்து அவங்களுடைய சொந்தக்காரர்கள் வீட்டு விசேஷங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து முன்னே நின்று நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ உங்களோட வார்த்தைகளில் நிதானம் இருக்கட்டும். நம்ம என்ன பேசுகிறோங்கிறதையும் தாண்டி நம்மளுடைய பேச்சு வந்து மற்றவங்களை வந்து காயப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் பெரும்பாலும் பேச மாட்டீங்க, இருந்தாலும் ஒரு மாதிரி நிதானம் இல்லாமல் பேசிட்டீங்க அப்படின்னா அதனால் பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தாங்க. புரியுதுங்களா? தந்தை வழியில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாக இன்றைக்கி கண் மருத்துவரை ஆலோசிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால இது வந்து எல்லாருக்கும் பொருந்தாது, ஒரு சிலருக்கு. புரியுதுங்களா? அடுத்தது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி பெண்களுக்கு எப்படி இருக்குனாக்கா ரொம்பவே அற்புதமான நாளாக இருக்குது. உங்களுடைய ஆன்மீக வழிபாட்டுக்கும் உகந்த நாளாக இருக்குது. உங்களுடைய பல நாள் பிரச்சனைகள் ஒன்று இந்த நாளில் காணாமல் போகும்.
உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்த அந்த ஒரு விஷயம் உங்களை விட்டு விலகி போகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கனாக்கா உங்களுடைய வேலை நிமித்தமாக சிலருக்கு மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக வேலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலையாக மட்டும் பாருங்கள். அதை வந்து ரொம்ப டீப்பாக யோசித்து ஏன் அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க, ஏன் நம்ம இப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு ரொம்ப ப்ரெஷரை கொடுத்துக்காதீங்க. புரியுதுங்களா? வேலை இல்லாட்டி கூட போகுது, ஒன்றும் தலை போயிட போகிறதில்ல. அதை பெருசாக எடுத்துக்கிட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் இழந்துக்கிட்டு வரீங்கிறத ஒரு கவனம் இருக்கட்டும். புரியுதுங்களா? இந்த விஷயம் உண்மை நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு சிம்ம ராசி சேர்ந்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, லேண்டு இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க, முக்கியமாக வழக்கறிஞர்கள், இவர்கள் எல்லாருக்கும் இந்த நாளில் உங்களுடைய வேலைகளில் நிதானம் இருக்கட்டும், உங்களுடைய பேச்சுக்களில் நிதானம் தேவை. மற்றபடி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அற்புதமான நாளாக தான் சிம்ம ராசிக்கு அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆறு தெய்வங்களுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். காலையில் எழுந்தும் குளிச்சு முடிச்சுட்டு என்னால் இது எதுவுமே பண்ண முடியல மேடம் அப்படின்னாலையும் சரி, ஆறு தெய்வங்களுடைய பெயரை வந்துட்டு உச்சரிச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்க. இந்த நாள் வந்துட்டு நிறைய அற்புதமான விஷயங்களை உங்கள் கைக்கு கொண்டு வந்து சேர்க்கும், வெற்றிகளை நிலைநாட்டும், சந்தோஷத்தை நிலைநிறுத்தும், பண வரவை கொண்டு வரும், தனம் தானியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சகல சௌபாக்கியங்களும் உங்கள் கையில் கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? என்ன மேடம் நீங்கள் பாட்டுக்கு அடுக்கிக்கிட்டே போகிறீங்க அப்படின்னா நான் சும்மாலாம் சொல்லலைங்க. இப்போ அக்ஷய திருதியை வரப்போது, அக்ஷய திருதியை வரப்போது, அந்த நாளில் தங்கம் வாங்கினீங்கனாக்கா பெருகும் பெருகும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை தாண்டி அதை விட பல மடங்கு அற்புதமான பலனை தரக்கூடிய நாள்னா இந்த நாள் தான். ஒருவேளை நகை ஆபரணம் எதை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட சரி, இந்த நாளில் நீங்கள் வாங்குறது உங்களுக்கு நிறைய பொன் பொருள் சேர்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். புரிஞ்சுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைங்க கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அடுத்ததாக நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அனுகூலமான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. இன்னும் சிறப்பாக சொல்லனாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கதாங்க செய்யுது. இதனால் செலவுகள் செய்கிறதுக்கு முன்னாடி யோசித்து செலவு பண்ணுங்க. மேலும் வியாபாரத்தில் அக்கறை செலுத்துவீங்க. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆக மொத்தத்தில் மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக அமையுங்க. அடுத்த பூர்வ நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமுடன் செய்ய வேண்டும். உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூர்வம் நட்சத்திரக்காரங்க ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்கள் வாச கதவை தட்டுறதுக்கு ஒரு பிரச்சனை வந்து காத்துக்கிட்டு இருக்கு. நிதானம் அவசியம்.
பேச்சிலையும் சரி, உங்களுடைய செயல்கள்லையும் சரி. புரியுதுங்களா? அடுத்ததாக ஒரே வரியில் சொல்லணுன்னாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க இருக்குது. அடுத்ததாக உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்குங்க, எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. பெரியோர்களின் ஆலோசனை கேட்பதனால உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். ஒரே வரியில் சொல்லணுன்னாக்க உங்களுடைய தேடல்கள் எல்லாமே மேம்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிறப்பாக இருக்க கடவுளை வழிபாடு செய்யுங்க. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நிறைய பேசிட்டோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா நிச்சயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் பதில் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சினாக்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அன்பு சொந்தங்களே.